Lokesh கனகராஜோடைய டைரக்ஷனில் நம்ம rajinikanth சாரோடைய நடிப்பில் coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த படத்தின் மேலே நிறைய நிறைய எதிர்பார்ப்புகள் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இந்த ஆடியோ லான்ச் அப்போ நிறைய நிறைய ஹின்ஸும் வந்து நம்ம ஸ்டார்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம சத்யராஜ் வந்து சொல்லியிருப்பாரு, தமிழ் சினிமாவில் முதல் ஆயிரம் கோடி வந்து இந்த coolie படம் தான், சந்தேகமே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து சொல்லியிருப்பாரு, பாட்ஷா படத்தில் எப்படி ஒரு மார்க் ஆண்டனியோ அதே மாதிரி தான் இந்த coolie படத்தில் nagarjuna சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களா வந்து சொல்ல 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 நிறைய ஹைப் ஏறி இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ரசிகர்கள் மத்தியில் வந்து ஆர்வமும் கூடியிருக்கு, எப்படா இந்த படத்தை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான். அண்ட் அது மட்டும் இல்லை, நம்ம nagarjuna சார் வந்து சொல்லக்குள்ள கைதி, விக்ரம் இது ரெண்டுமே லோகேஷோடைய டைரக்ஷனில் nagarjuna சாருக்கு வந்து ரொம்பவே ஃபேவரட்டான மூவியாம். எப்போ coolie ஸ்கிரிப்டை வந்து ஃபஸ்ட்டு கேட்டாங்களோ அது வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சாம். பட் ஆனால் அவருடைய ஃபஸ்ட்டு கொஷின், nagarjunaவுடைய கொஷின் வந்து என்னன்னா, rajini சாருக்கு வந்து ஓகேவா அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்களாம். ஏன்னா இதில் ஹீரோ ரோலுக்கு ஈக்குவலாக வில்லன் ரோலுக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு rajini சாருக்கு ஃபஸ்ட்டு ஓகேவா அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு கேள்வியாக நம்ம nagarjuna சார் வந்து கேட்டாங்களாம். ஸோ இதெல்லாம் வந்து கணக்கு வச்சு பார்க்கக்குள்ள பயங்கரமாக இருக்கும் போல இருக்கே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் ரசிகர்கள் மத்தியில் தோணியிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.